பைபிளில் நோவா என்று சொல்லப்படுகின்ற, குரானில் நூஹ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இறை தூதர் காலத்தில் பூமியில் ஒரு பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பூமியின் அட்சய ரேகைகள் ஏற்படுத்திய மாற்றத்தின் விளைவாக பனிமலைகள் உருக ஆரம்பித்து ஆறுகள், நதிகள் என உருவாகி கடல் மட்டம் உயர ஆரம்பித்தது. இந்த வெள்ளப்பெருக்கில் ஏராளமான உயிரினங்கள் அழிந்தன. ஒன்றாக இருந்த கண்டங்கள் பூமியின் சுழற்சி காரணமாக நகர்ந்து தற்போது இருக்கும் உலக வரைபடம் போல் பூமி மாறியது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். பின்பு நீர் வடிந்து மீண்டும் நிலப்பரப்புகள் உருவாகி மீண்டும் அங்கிருந்து மனித நாகரிகம் துவங்கியது. தற்போதைய ஈராக் மற்றும் சுற்றுப்புற பகுதியில்தான் Mesopotamia நாகரிகம் அங்கிருந்துதான் துவங்கியது. பூமியில் ஏற்பட்ட மாற்றம் மற்றும் பேரழிவுக்கு பின் மனித நாகரிகம் கிமு 8000 இன்றைய ஈராக், துருக்கி, பாலஸ்தீனம் போன்ற பகுதிகளை மையமாக கொண்டு மனித இனம் மீண்டும் பெருக ஆரம்பித்தது. Mesopotamia என்கின்ற முதல் நாகரிகத்தின் தொடர்ச்சிதான் எகிப்து நாகரிகம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த நாகரிக மக்களிடத்தில் ஏராளமான மூட நம்பிக்கைகள், சிலை வழிபாடுகள், உருவ வழிபாடுகள் நிறைந்து காணப்பட்டது. இந்த நேரத்தில்தான் Mesopotamia நாகரிகத்தில் பிறக்கிறார் ஆப்ரஹாம் என்கின்ற இப்ராஹீம் நபி. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் Mesopotamia நாகரிகத்தில் கோவில் பூசாரியின் மகனாக பிறக்கிறார் இப்ராஹீம் நபி. அவர் பிறந்த மண்ணில் மூடநம்பிக்கைக்கு, சிலை வழிபாடுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார். இந்த உலகத்தில் பிறந்த முதல் பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவின் தந்தை இப்ராஹீம் நபி. இத்தகைய Mesopotamia நாகரிகத்தில் பாபிலோனிய நகரில் ஒரு பூசாரியின் மகன் சிந்திக்கத் துவங்கினார். பாபிலோன் மக்கள் நட்சத்திரங்களை தெய்வமாக வழிபட்டார்கள். இப்ராஹீம் நபி ஒரு நாள் நட்சத்திரத்தை பார்த்து, இதுதான் என் இறைவன் என்று கூறினார். ஆனால் அது மறைந்த பேயாது அவர், மறையக்கூடியது எப்படி என் இறைவனாக இருக்க முடியும் என்று சிந்தித்தார். பின்னர் சந்திரன் பிரகாசத்துடன் உதயமாவதைக் கண்டு அவர், இதுவே என் இறைவன் என்று கூறினார். ஆனால் அது மறைந்த பேயாது மறையக்கூடியது எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்று சிந்தித்தார். பின் சூரியன் மிக்க ஒளியுடன் உதயமாவதைக் கண்டபேயாது, இதுவே என் இறைவன், இது எல்லாவற்றிலும் பெரியது என்று அவர் கூறினார். சூரியனும் அஸ்தமிக்கவே, பாபிலோன் மக்களே, நீங்கள் இறைவனாக சித்தரிக்கும் ஒவ்வான்றையும் விட்டு நிச்சயமாக நான் விலகிவிட்டேன் என்று உரக்கக் கூறினார். நிச்சயமாக இறைவன் என்பவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அவனை எவரும் கண்டதில்லை, எந்த ஒன்றும் தானாக உருவாகியிருக்க வாய்ப்பில்லை என்று கூறினார். இப்ராஹீம் நபி தம் தந்தை பூசாரியிடம், சிலைகளையா நீர் தெய்வங்களாக எடுத்துக் கேள்கிறீர்? நான் உம்மையும் உம் சமூகத்தாரையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பதை நிச்சயமாக பார்க்கிறேன் என்று கூறினார்.
கடும் கோபமடைந்த பூசாரி தனக்கு முன் ஒரு ஏகத்துவ புரட்சி தன் மகன் வடிவில் எழுந்து நிற்பதைக் கண்டார். இப்ராஹீமே, இங்கிருந்து நீ செல்லாமலிருந்தால் உன்னை கல்லால் எறிந்து கொன்று விடுவேன் என்று தந்தை மிரட்டுகிறார். ஒரு நாள் ஊரே திருவிழா கோலம் பூண்டது. பூஜைகள், ஊர்வலம் என அந்த மக்கள் திளைத்து திரண்டிருந்தார்கள். ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு கோவிலின் உள் நுழைகிறார் இப்ராஹீம் நபி. மிக பிரமாண்டமான சிலைகள் பல்வேறு உருவத்துடன் நிற்கின்றன. ஒரு கோடாலியை கையில் எடுத்து அந்த சிலைகளில் பெரிய சிலை ஒன்றை மட்டும் விட்டுவிட்டு மற்ற எல்லா சிலைகளையும் அடித்து உடைக்கிறார். உடைத்துவிட்டு கோடாலியை பெரிய சிலையின் கையில் தொங்க விட்டுவிட்டு சென்று விட்டார் இப்ராஹீம் நபி. திருவிழா முடிந்து ஊர் திரும்பிய பாபிலோனிய மக்கள் சிலைகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு கடும் ஆத்திரமடைகிறார்கள். நமது தெய்வங்களை இப்படி செய்தது யார் என்று அந்த நாட்டின் அரசன் கேட்கிறான். இப்ராஹீம் என்ற ஒரு இளைஞர் ஊரில் பெரும் குழப்பம் ஏற்படுத்துகிறார். நமது தெய்வங்களை குறை கூறுகிறார். அவர்தான் நமது சிலைகளை உடைத்திருக்க வேண்டும் என்று மக்கள் கூறினர். இப்ராஹீம் நபி அவர்கள் அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார். இளைஞனே, நீர்தான் இந்த சிலைகளை உடைத்தீரா? அதற்கு இப்ராஹீம் நபி கூறினார், இதோ நிற்கும் இந்த பெரிய சிலைதான் மற்ற சிலைகளை உடைத்தது. அதன் கையில் பாருங்கள், கோடாலி இருக்கிறது என்றார் இப்ராஹீம் நபி. அதற்கு அரசன், சிலை எப்படி உடைக்கும்? சிலைக்கு எந்த சக்தியும் இல்லையே என்று கூறினான். அதற்கு இப்ராஹீம் நபி, தெரிகிறது அல்லவா, இந்த சிலை மற்ற சிலைகளை உடைக்க முடியாது என்று. தனக்குத்தானே நன்மையோ தீமையோ செய்ய முடியாத இவைகளையா நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டார். பாபிலோனிய மக்கள் அவரை கொன்றுவிடவே நாடினார்கள். இப்ராஹீம் நபியை உயிரோடு எரித்துவிட முடிவு செய்தார்கள். அவரை கொல்வதற்கு ஒரு பெரிய நெருப்பு குன்றத்தை உருவாக்குகிறார்கள் அந்த ஊர் மக்கள். இப்ராஹீம் நபியை நெருப்பு குன்றத்தில் போடப்படும் போது, நெருப்பே, இப்ராஹீம் மீது நீ குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் மாறிவிடு என்று அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிட்டான். நெருப்பு குளிராக மாறி இப்ராஹீம் நபி அதிலிருந்து தப்பித்து பாபிலோன் நகரிலிருந்து வெளியேறி இறைத்தூதர் இப்ராஹீம் நபி வேறு நாடுகளில் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இப்ராஹீம் நபி 2 திருமணங்கள் செய்து கொண்டார். முதல் மனைவி சாரா அம்மையார், இரண்டாவது மனைவி ஹாஜர் அம்மையார். ஒரு நாள் தனது இரண்டாவது மனைவியும் அவர் மூலமாக பிறந்த தனது மூத்த மகன் பச்சிளம் குழந்தை இஸ்மாயில் அவர்களையும் அழைத்து சென்று இன்றைய சவூதி அரேபியாவில் மெக்கா எனுமிடத்தில் இறைவனின் கட்டளைப்படி தனியாக குடியமர்த்தி செல்கிறார். யாரும் வசிக்காத இடத்தில் குழந்தை இஸ்மாயிலுக்கு பசி ஏற்பட்ட போது அன்னை ஹாஜர் அவர்கள் தண்ணீருக்காக மெக்கா நகரில் சஃபா மர்வா என்ற மலைக்கு இடையே ஓடுகிறார்கள்.
அல்லாஹ்வின் அருளால் குழந்தை இஸ்மாயில் அவர்களுக்கு அருகே பாலைவனத்தில் ஒரு நீரூற்று ஏற்படுகிறது. அதன் பெயர் சம் சம் என்று பெயரிடப்படுகிறது. அந்த நீரூற்று மூலம் மெக்கா என்ற நகரில் மக்கள் குடியேற ஆரம்பிக்கிறார்கள். இன்று மெக்கா செல்பவர்கள் இந்த கிணற்றில்தான் தண்ணீர் அருந்துகிறார்கள். இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக்கு ஆகிய இப்ராஹீம் நபியின் இரண்டு மகன்கள் மூலம் இரண்டு கோத்திரங்கள் பிரிகிறது. இஸ்மாயில் என்ற மகன் மூலம் பனு இஸ்மாயில் என்ற கோத்திரம் பிரிகிறது. இஸ்ஹாக்கு என்ற மகன் மூலம் பனு இஸ்ராயில் என்ற கோத்திரம் பிரிகிறது. பனு இஸ்ராயில் கோத்திரத்தில்தான் மோசே, இயேசு போன்ற இறை தூதர்கள் பிறக்கிறார்கள். அதன் மூலம் யூத மற்றும் கிறிஸ்தவ சமுதாயம் உருவாகிறது. பனு இஸ்மாயில் என்ற கோத்திரத்தில்தான் முஹம்மது நபி பிறக்கிறார்கள். அதன் மூலம் அரேபிய சமுதாயம் உருவாகிறது.